ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் நாங்கள் வவுனியா ஒரு அலுவலாக போக போகிறோம். நாங்கள் அப்படி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த மழை விட்டு இன்றைக்கு தான் விட்டுருக்கேன். நம்ம மழை இன்றைக்கு தான் மழை விட்டுருக்கு, விடிய மழை.
ம் அதுவும் விடிய மழை தான்.
இப்போ ஓரளவுக்கு ஓகே. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு அலுவல் ஒன்று பா பார்க்க போகிறோம். அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அப்போ ரித்திக்கும் அஸ்மியும் கூட்டிகிட்டு போக முடியேன்னு சொன்னால் எப்படி சும்மா தானே போயிட்டு வர்றது. அதுக்கு இல்லை எங்களை பிள்ளைகள் என்ன செய்ய போகிறோம்னா பூங்கா ஒரே கிளிநொச்சி பக்கம் போனால் இல்லை யாழ்ப்பாணம் பக்கம் போனால் ஒரே பூங்கா பூங்கா பூங்கா. அஸ்மியும் சரி ரித்திக்கும் சரி. அதனால் நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சின்ன வேலை ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பூங்காவை கொண்டு போக போகிறோம். என்ன ரித்திக்? ஓகே. இப்போ நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால் ரித்திகையும் அஸ் அஸ்மியும் இன்றைக்கி வவுனியா பூங்காவில் கொண்டு விட்டு அவங்கள சந்தோஷமா விளையாட விட போகிறோம். என்ன? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம். அஸ்மி அஸ்மி சொல்லுங்க, ஏதோ சொல்ல போகிறோம்.
காட்டுங்க
நீங்கள்
போகிறோம்.
பூங்கா
பூங்காவுக்கு போக போகிறீங்களா? இப்போ என்னத்துக்கு வந்துக்கிறீங்க?
சாப்பிட
சாப்பிடவா? என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க நீங்கள்?
நான் ரைஸ்.
ரைஸ். அம்மாவை நீங்களும் ரைஸ்,
ஒரு நிகழ்ச்சிகள் கரெக்டாக
நீங்க
நாங்கள் கொத்து, நானும் பிரியன் மாமாவும் கொத்து, சித்தப்பாவும் ரித்திக்கும் பிரியாணி.
பிரியாணி
ஓ பிரியாணி நார்மல் பிரியாணியா?
நார்மல்.
என்னய்யா முட்டை தரதுட்டா? கொடுங்க சேசன், பிள்ளைக்கு முட்டையை தந்துங்க சேசன்.
கூடாது.
சாப்பாடு தீர்த்துக்கிறீங்களா? அப்பயா அது எப்படிம்மா இருக்கு சாப்பாடு?
உங்களுக்கு தான் லேட்டாக வருது போல.
எங்களுக்கு லேட்டாக வந்தாலும் லேட்டாக வரும் அஸ்மி, நீங்கள் சாப்பிடுங்க. எப்படிம்மா இருக்கு ரைஸ்? உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கா இல்லை என்ன மாதிரி? நல்லா இல்லையா? நல்லா இல்லைண்ணே.
மரக்கறிகள் ஒன்று
ஓ மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் தானே. இது மரக்கறி சாப்பாடு.
அதைத்தான் நான் மரக்கறியே சாப்பிடுவேன்.
ஆனால் இந்த வெறும் குழம்பே நல்லா இருக்குமா? இது இறைச்சி குழம்பு, இந்த சாம்பல் நல்லா இருக்கும் இங்கே.
எனக்கு இந்த சம்பல் அந்த குழம்பு மட்டும்
ஆ
கரெக்டாக போட்டுக்கிட்டா சம்பளம் சம்பளம் போட்டுட்டேன்.
ரித்திக் நல்லா இருக்கா ரித்திக் பிரியாணி?
பிரியாணி இல்லை, நார்மல் ரைஸ்.
ரைட், நானும் பிரியாணி ஆர்டர் பண்ண கொத்து வரட்டும், வெயிட்டிங்கில் இருக்கு.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒரே எப்ப
ஆ ஓ சாப்பிட போகிறோம். ஏன் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ இல்லையே? ஆ
ரெண்டு கட்டி சாப்பிட.
ம் சரி. எங்களுக்கு கொத்து பெரிய உண்மையாக சொல்லுவேன், நான் சாப்பிட்டு சொல்லையா? உண்மையை உண்மையை சொல்லுவீங்க, சாப்பிட்டு சொல்லுங்க உண்மையை. ஆ நான் சாப்பிட்டு தான் சொல்ல போகிறேன், ஏன்னா பசிக்குது. ஸோ நெத்தலையெல்லாம் பொறிக்குதா? ஆமாம், மீ இறைச்சி சாப்பிட மாட்டாண்டு. நெத்தலி வெறும் சேசன் கொத்துக்க. ஆனால் அம்மாவுக்கு பொறிக்க கொடுக்கு யாரு? பிரியன். ஏன்னா இறைச்சி சாப்பிட்ற நீங்கள் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா? நான் பாசம் பண்ணல, அது சாப்பிட்ற இல்லையா தான். ஆ பிரியன் மாமா
எதுக்கு சாப்பிடலையா?
இறைச்சி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. இங்கே சிங்கரை நாங்கள் வீடியோவில் தான் பாருங்க, இப்போ வந்து நேராகவே பார்க்குறோம் பாருங்கள்.
இப்படி இருக்குது.
யார் பாவம்?
ஆ கொம்பைன்னு தான் பாவம்.
ஏன் சாலியக்கா பாவம் அவங்க?
ஏன் சரி சரி சொல்றீங்க?
இவ்வளோ அதுங்க இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க தானே சாலியக்கா?
அரைவாசா கொடுப்பாங்க.
இன்சூரன்ஸ் ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்க சார்.
ஃபுல் இன்சூரன்ஸு
அறுபது
ஏன்னா திறந்த அடுத்த நாள் தானே நான் இதாண்டா
லூசு பயலே, ஃபுல் இன்சூரன்ஸ் கொடுப்பாங்களா
இல்லை இல்லை அறுபது தான் கொடுப்பாங்க. எதுக்குன்னா
எரிஞ்சு
சாலியக்கா? அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க.
சரி இப்போ நான் கேட்குறேன், இது எரிய ஒரு தெரியும் இல்லையோ?
நின்றவங்களாம் அவங்க இப்போ பயத்தில் கீழே இறங்கினா. மேலே எல்லாம் சோபா சோபா ஐட்டம் இருந்ததா?
ஆனால் ஒன்றையும் காலையில் பார்த்தீங்களா எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டேனே.
ஆ, மேலே சோபா சோபா ஐட்டங்கள் கிடந்தா டக்குன்னு தீ பத்தினொன்று
ஆ ஆ
ஆ
அவங்க பயத்தில் இறங்கிட்டாங்களாம், ஓடிட்டாங்களாம்.
ஆ ஆ உள்ளுக்கு தீயணைப்பில் இருந்திருக்குமா?
அண்ணா முதல் நாள் திறந்தா அடுத்த நாள் தான் அப்படிதானே?
நான்
என்ன முதல் நாள்
முதல் நாள் இல்லை தம்பி, அது ஒப்பியோ திறந்ததை அந்த திறந்த ஃபோட்டோவையும் அந்த ஓப்பனிங் ஃபோட்டோவையும் இதையும் போட்டு காட்டுவாங்க.
அப்போ இன்று இல்லை, நேற்று இன்று நடந்தது.
அது நேற்று என்னன்னா நேற்று எப்படி இருந்தது, இன்றைக்கு இப்படி ஆகிட்டு
இன்றைக்கு எப்படி இந்த அப்படி
அப்போ அன்று இன்று இல்லை போட்டுக்கணும்.
அப்படி போடலாம்.
தமிழ் தெரிஞ்சா
நேற்று நேற்று எப்படி இருந்தா நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியும்.
பிரி
அப்படி சொல்லக்கூடாதுண்ணா.
அதைத்தான் அல்ல
நீ யா சும்மா
பார்த்தீங்களா, நான் பிரியன் படிக்காத முடியும் எப்படி காய்க்குது பிரியன்.
படிக்காதபடி என்ன அதான் இப்படி கேவலமான கேள்வி கேட்டேன்.
இல்ல கேட்டதுல ஓகே தானே சேஷன்.
என்ன யோசிச்சு பாரு.
இல்லை இல்லை, அன்று இன்று வராது சாலியக்கா.
நேற்றின்று வரும்
Sorry, sorry, are you there?
நேற்று இப்படி இருந்த singer இன்றைக்கு இப்படி எரிஞ்சு போயிருக்குன்னு தான் அது ஒரு அர்த்தம். அதை சொல்றேனே.
அர்த்தம் அர்த்தம் சரி சேசன். ஆனா சேச பிரியன் கேட்டாலே ஓகே தானே.
அன்றும் இன்றும் இல்லை
அன்றும் இன்றும் ஒன்றும் போட்டிருக்கணும். அன்று அப்படி இருந்தது, இன்று இப்படி.
அன்று அன்றுன்னா அது திறந்த அன்று சிங்கர் ஓப்பனிங் இருக்குல்ல, அதான் அன்றுண்டு வரும்.
அதைத்தான் அன்றுன்னு சொன்னான். அப்போ நேற்று திறந்தது
சரி சரி, அதை எரிஞ்சு முடிஞ்சு சண்டை பிடிக்காதீங்க.
இந்த ஒரு சூட்கேஸ் வர போகுது இப்போ பேக் ஒன்று.
நீ நீங்க யாரப்பா? நீங்க வெளிநாட்டுக்காரர், நீங்க அதை விடுங்க. இப்ப எங்க போறோம் ரித்திக்?
பூங்கா பூங்கா பூங்கால ஜானே
ஆ ஓ யார் நிக்குது? சர்க்கேஸ் எல்லாம் இருக்கு, கவனமா விளையாடணும்.
அந்த மேல சைக்கிள் எல்லாம் ஓடுறது இருக்கு.
உண்மையாவா? ஆ எனக்கு தெரியாது.
அந்த தவக்காலையில ஏறி
நீங்க எதை என்ன குச்சியில் வச்சுக்கிறீங்க? என்ன குச்சி?
சாப்பிடுங்க.
சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு அது பள்ளத்துல இறைச்சி அதில் இருந்தா எடுக்கிற குச்சி ஸ்டைலுக்கு வச்சிருக்காங்க. கொஞ்சம் பார்த்தீங்களா அஞ்சானே
ம்
அம்மா அம்மா பூங்காக்கு மைந்தா முதல் விளையாட்டு மைந்தா எல்லாம் இருக்குது.
அஞ்சானை பார்த்தீங்களா அஞ்சானே. ஓய் ம் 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 ஆ ஆமாம். சாப்பாடு எப்படிம்மா இருந்தது
சாப்பாடு இன்றைக்கு சரி.
இன்றைக்கு? நல்லா இல்லை நம்ம.
ஒரு அதுதான் லீச் ஐயாயிரம் ரூபாய் கிலோ.
ஆனால் கொத்து நல்லா இருந்தது எனக்கு.
அதால் லீச்சரும் போடுறது க கரெக்ட் ஐயாயிரம் ரூபாய்.
கரெக்ட். ஓ ஏன்னு சொல்லுங்க.
கரெக்டே இல்லை அது.
இல்லை
ம், தம்பளை இல்லாமல் தண்ணி தானே.
தண்ணி தானம்மா. மரக்கறி எல்லாம் எல்லாம் பா வெள்ளம், அந்த என்னது மண் சரிவு அதெல்லாம் பார்த்தா மரக்கறி இருக்குமா.
ம்
ஆனால் இன்றைக்கு சொல்லலாம், இந்தியா இது வந்து உங்களுக்கு கட்டாயம் காட்டணும். நாங்கள் இன்றைக்கு வவுனியாவில் நிற்கிறோம்.
ஓ
ஆனா வெள்ளமே இல்லை.
ஏன்னாம்மா இங்கே பாருங்க, இன்றைக்கு தான் வெயில் அடிக்குது. இந்த வெயிலை கண்டு ஒரு ஒன்றரை கிழமை ஆகுது.
ஒரு கிலோ
அன்றைக்கு தான் வெள்ளமே இல்லை.
ஏன்னாம்மா?
அன்றைக்கு தான் வெள்ளமே இல்லை.
இன்றைக்கு வெள்ளமே இல்லை,
ரைட்
அன்றைக்கு வெள்ளம் இல்லை, புச்சளவும் இல்லை.
நல்லா இருக்கு.
ரைட்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாலம்மா, நாங்கள் இன்றைக்கு வவுனியா வந்து நாங்கள் ஒரு வேலை ஒரு வேலையாக வந்து நாங்கள் நாங்கள் எல்லா வேலையும் சொல்ல இயலாதே.
என்னத்துக்கு வந்த நீங்கள்? சொல்ல மாட்டீங்க, சொல்லலாது.
சரியா?
நாங்கள் அந்த வேலையை முடிச்சிட்டோம்.
ஓ அந்த வேலையை முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு
இப்போ எங்கே போக போகிறீங்க?
அந்த வேலையும் போனோம்.
ஒரு என்ஜாய் போனோம். சரியாம்மா, ரைட், ஓகே வாரேன்.
அந்த வேலை முடியல. அந்த ஆரஞ்சு வேலை இல்ல, அது ஒரு வேற வீடியோ.
சரியம்மா, நான் கொஞ்சம் கதைச்சிட்டு ஓகே. இப்போ என்னன்னு சொன்னால் ஒரு அலுவலா வேலையாக வந்தாங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்.
அதான் இது மங்கி கிடக்குது.
முடிச்சிட்டு இப்போ தான் சாப்பிட்னாங்க. சாப்பிட்டு முடிஞ்சோன்னா இங்கே அஸ்மியும் ருத்திக்கும் ஒரே பூங்கா பூங்கா பூங்கா. உண்மையிலேயே நிறைய நாள் கூட்டிகிட்டு போய் அப்போ இன்றைக்கு ரெண்டு பேரையும் நாங்கள் வவுனியா பூங்காவுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறோம். வாங்க. என்ன ஜாலி ஜாலி யானையெல்லாம் நிற்கிதா?
அதான் எனக்கு யானை
சரி இறங்குங்க போவோம்.
சொன்ன நானும் ஜானே நான்
அவசரம் தான் இல்லை அச்சோக்காக்கு. ரித்திக் ரித்திக் இங்கே பாருங்களேன். இங்கே பூ பூங்கா பூங்காவில் ஆக்களே இல்லை. நடாங்க. ரைட். ஓ யானை படுங்க. எவ்வளோ
போ.
எங்களுக்கு இருக்கிறதா?
நாங்க இது முதல் வந்த பூங்கா
ஆ
எவ்வளோ ஆகும் டிக்கெட்டு?
நூற்றி அறுபது
ஒரு ஆளுக்கோ?
நாலு.
ஆ
தெரியுமா? நாங்க இது முதல் வந்த பூங்கால தெரியுமா? நீங்க முதல் ரித்திக்கெல்லாம் கூடி வந்தீங்க.
ஓ வந்தோம். அந்த பூங்கா தான்.
ஆ
நீங்க நீங்க வைக்கிற இதெல்லாம் வந்தீங்க.
அபி, ரித்தி, கீதாங்கி எல்லாரும் வந்தாங்க.
அம்மா கீதாங்கி
ரைட்.
ஆ அதுக்கப்புறம் இப்போ
ஊஞ்சல் ஆடு.
ஓ ஊஞ்சல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும்.
பாருங்க.
நீங்க ரெண்டு பேரும் சீஸ் இது விளையாடுனீங்க.
ரைட். ஆ
இந்த இந்த இப்படி இருக்கிறது,
ம்
ஆ
இப்படி இப்படி இருந்தது.
இப்போ என்னண்டம்மா விளையாடுவீங்க?
ரைட். இப்போ நீங்கள் ஆ நான் இப்போ அவைய கூட்டிட்டு போக போகிறேன்.
இப்போ என்னண்டு
வாங்க
ஈரமாக கிடக்கு போக போகிறீங்க?
மாலை இங்கே இல்லை. என்ன சம்பவம்னாமா இப்போ ஈரம் ஈரம் காரணமாக நாங்கள் படியாக பார்த்து நடக்கணும்.
அதான்
வேண்டாம் வழுக்கும் பாப்போம்.
இப்போ என்னத்தில் ஏறி இருந்து விளையாடுவோம் இந்த ஈரத்துக்கு?
ஈரத்துக்கு விளையாட இல்லாத நினைக்கிறேன்.
ஆ
ஏனையா ரைட்.
பாப்பா மீன் இருந்தா விளையாட.
வாங்க, உங்களுக்கு மீனெல்லாம் காட்டுறேன்.
ஐ மீன், ஐ
இங்க பாருங்க, நத்திய பாருங்க, இங்க பாருங்க அஸ்மி. இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா நத்திய. இங்க இருங்க, எப்படி நிக்குதுன்னு ரித்திக்.
வா,
இங்க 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 பாருங்க அம்மா, இங்க பாருங்க இதுக்குள்ள.
அங்க இந்த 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 இங்க பாருங்க, இங்க.
இந்த அந்த இங்க நிறைய நத்தைய கிடக்கும். ஓ பாத்தீங்களா ரித்திக் நத்தைய?
ஓ அண்ணா கண்ணா
ஓ கண்டுட்டீங்களா? இந்த நிக்க பாருங்க, இந்த பெருசு.
அண்ணா இந்த
வாங்க நாங்க மற்ற வாங்க மீன் காட்டுறேன். இங்க அஸ்மிமா, இங்க மெதுவா வரணும், கீழே தண்ணி விழுந்துருவீங்க. ரைட். இது வந்து நாங்க செகண்ட் டைம் வாரம். சரியா? செகண்ட் டைம் வாரம். ஆனா ரித்திக்கும் அஸ்மியும் பூங்காக்கு போனாலே அது ஃபர்ஸ்ட் டைமா போய் பாக்குற மாதிரி தான் அதை ரியாக்ட் பண்றாங்க.
அண்ணா நிக்கிறமா. அது ஊக்கு மீன்கள்.
பாருங்க இங்க ரெண்டு பேரும் மீன் நிக்குது மாதிரி இருக்குல்ல, கலர் மீன். இங்க பாருங்க எவ்வளவு மீன் நிக்குது பாத்தீங்களா?
இந்த இந்த
ரைட். மேல குட்டி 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 யானை வச்சிருக்காங்க.
இதான் அடுத்துட்டேன் அடுத்துட்டேன்.
அந்த குட்டியானு.
வாங்க வாங்க ரித்திக், இங்கே இதால இதால வாங்கம்மா.
வாங்க
இதால கீழே தண்ணி பார்த்து நடக்கணும் ரெண்டு பேரும். சரியோ?
சரி, அங்க ஊஞ்சல் பாப்போம் வாங்க.
இங்கெல்லாம் நான் பூக்கண்டுகளை பார்த்தீங்களா? மழை பெய்ததுனால அந்த பூக்கண்டுகளை எப்படி நிற்குது,
அம்மா
சூப்பரா இருக்கா? ஓய், இது என்ன
நானு
மான்
இங்க எவ்வளவு குட்டி குட்டி மீன் நிக்குது பாரு.
எங்க இருக்குது? ஓ, அந்த குட்டி குட்டி மீன்.
இந்தா இங்க பாருங்க.
ம்,
ஒயிட் கால் பண்ணிக்காய.
நடங்க. மானை கொஞ்சம்
பாருங்க, இது என்ன இருக்குதுங்க? பெரிய மீன் நிக்குது, பெரிய மீன்
ஓ சுறா.
இல்ல, இது பெரிய மீனாடா இந்த மீன் எடுக்குறீங்க? தெரியல ரித்திக்கு. இந்த நிக்குது பெரிய மீன், போயிட்டாங்க. இது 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 என்ன? இது என்னது? இது என்னது?
சிறுத்தை.
ஆ
இந்த குட்டி மீனை பாருங்க. குட்டி மீன், குட்டி மீனை கடிக்க போய்.
ஓ,
என்ன ஐயா?
குட்டி மீன் அண்ணா, குட்டி மீன்
குட்டி மீன் கடிக்க போதா?
ஐயா இது என்ன?
சிறுத்தை. சிறுத்தை.
Right, okay.
நீ தொட்டல காக்கு கடிக்குது.
போக தொட்டு பார்க்க போறீங்களா? ரைட், பாருங்க, பெரிய மீன் எல்லாம் தெரியுதான்னு பாருங்க.
ஓ, அண்ணா நிக்குது.
அங்க ஓடுது. ஓ, இந்த நிக்குது சுறா.
சுறா மீன். அண்ணா வால் அந்த வால்.
ஓ, அப்பாட்ட சொல்லுவோம் சரியா ரித்தி? வீடெல்லாம் கட்டினா அப்புறம் இப்படி புல் முன்னுக்கெல்லாம் கட்டி மீனெல்லாம் கூட சொல்லி சொல்லுவோம் சரியா அப்பா?
தெரியுமா எனக்கு?
ஓ, ரெண்டு பேருக்கும் தான். அடே பாசக்காரி.
மேல போலாம் வாங்க.
ஆ, இங்க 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 மெதுவா போகணும், கீழே தண்ணி இருக்கு, பார்த்து போங்க.
நாங்க டைனோசர் பார்க்கலாம். அண்ணா நிக்குது.
ஓ, இதால வாங்க ஐயா, இதால. அசிமா ஈரமா இருக்கு அசிமா, கீழே
எல்லாம் ஈரம், இது ஒன்றுலே இருக்கிறாது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
எனக்கு பிங்க் கலர், எனக்கு பச்சை கலர்.
ஐயா ஈரமாம்மா பாருங்க, ஈரமானு பாருங்க.
இல்ல இல்ல.
உங்க
பாத்தீங்களா? நானே விழுந்துருப்பேன். அம்மா வழுக்குதம்மா.
தம்பி கவனம். செருப்பெல்லாம் சாப சப்பாத்தெல்லாம் மண் சேராக தான் இருக்க போகுது. சாலி என்ன கலட்டி தான் உள்ளுக்கு ஏற்றணுமா?
இல்ல இல்ல, அக்கா போயிட்டு வந்தாங்க.
சாலி ஒரு சொப்பின் வேண்டி சா கலட்டி போட்டு போடுங்க உள்ளுக்கு.
ஓ ஓகே ஓகே. சோ வா அக்கா புள்ளையடா. பாத்தீங்களா எங்கள் விளையாட்டு?
அம்மா பயமா இல்ல.
ஆ, அவனுக்கு பயமாவே இல்ல ரித்திக்கு.
சிங்கப்பர்.
ஆனா இந்த இந்த மாதிரி இந்த மழை மழை டைம் ஓடியா தான் ஆட்களே இல்லம்மா.
தூக்குங்க
ம்
இதே
தூக்குங்க, என்னையும் தூக்குங்க. அந்த
கீழே பார்த்து மெதுவா நடக்கும், மலைக்கு விழுந்தீங்களா உடுப்பு கொண்டு இல்ல.
சரி வாங்க, நாங்க அந்த ஊஞ்சலுக்கு போயிடுவோம்.
ரைட் ஓகே. இல்ல இல்ல, அது வேணாம், கீழே ஈரம். இங்க வாங்க.
ஆ சரி.
என்ன இங்க வாங்க. என்ன சொன்னாமா, மழை டைம் ஓடியா ஆட்களே இல்லை.
வா, இது விளையாடலாம்.
பாத்தீங்களா இந்த பார்க்கல. இதே மழை டைம் இல்லாட்டிக்கு, மழை வந்து இல்லாட்டிக்கு இதுல வந்து சின்ன பிள்ளைலாம் நிறைய பேர் கொண்டு வந்து இதுல விட்டு விளையாடுவாங்க. எவ்வளவு பெரிய பூங்கான்னு பாத்தீங்களா?
ம்
அங்க இருந்து அங்க மட்டும் இருக்கு.
பெரியம்மா எங்களை சுத்தி விடுங்க.
ரைட் ஓகே, வாரேன்.
சுத்தி கொடிவா புடிங்க.
சுத்த போறா.
என்ன சார்
விளையாடி முடிஞ்சுது. இப்போ அங்கே அங்கே அவங்க சரியான சந்தோஷம் பார்த்தீங்களா? புல்லுகளை நிற்கிற வழியை பார்த்தீங்களா?
என்ன என்ன
விடுங்க பிள்ளை, இருக்கட்டும். கோவம் வருது எனக்கு, விடுங்க பிள்ளை. ஆ சரி, இருக்கு பிடிங்கம்மா. அங்கே சைடில் பிடிங்க, சைடில். பாய் பாய். இருங்க அஸ்மிமா, பாய்.
வாய் காட்டுங்க, வாய் காட்டுங்க, வாய் காட்டுங்க, வாய் காட்டுங்க.
ஊந்தல் எல்லாம் வாங்க போய் பார்க்கலாம்.
ரைட், பின் பின்னுக்கு தான் இருக்கேனே. ஐயா மெதுவாக போங்க, வழுக்கும்.
ஓ முதல் அந்த முதல் அந்த பலூன்ல நாங்க ரெண்டு பேரும் விளையாடினாங்க ஏறி இந்த புகைப்படத்துல போட்டோம். அவங்க சர்க்கஸ் விளையாடலாமா?
ரைட். இல்லை இல்லை, சர்க்கஸ் விளையாடல, அதே சொல்லுங்க. அப்போ ஈரம் என்ன ரித்திக்?
இல்ல தெரியுமா, இங்க மீன்ல இருக்கு.
ஈரம் ஈரம். அம்மா கீழே அவ்வளோ சேருன்னு பார்த்தீங்களா? உங்களோட உடுப்புக்கு நல்லா தான் இருக்கும். என்ன ரித்திக்?
ஓ அம்மா
ம் ஓய்
இது அச்சுவக்கா இந்த உடுப்பு
இல்லை மஞ்சள் பாருங்க, கீழே இவ்வளோ சேருன்னு.
மேல இருக்க ரெண்டு கீழே வாரு.
இந்த நான் சொல்கிறேன், இந்த இந்த கீழே ஈரம் இருக்கல்லோ, அது அப்படியே படியில் போ இப்படி சறுக்கேக்க பிள்ளைங்க உடுப்பு ஃபுல்லாக நாசமாயிரும். நான் இன்னொரு நாளைக்கு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வரேன் சரியா? வெயில் எரிச்சா அப்புறம் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த எல்லாம் அஞ்சு பாருங்க, இங்கேருந்து அவ்வளோ விளையாட்டு சாமான் இருக்கு, அதுல எல்லாம் பிள்ளையெல்லாம் ஏற்றி விட்றேன் சரியா?
இப்போ இது அவ்வளோ தூரம் கொண்டு
அங்க பாருங்க, அவங்கள அவங்க விளையாடுறாங்க.
ம் அவங்க அம்மா பெரிய ஆக்கள் கீழே சேருதுண்டாது. வாங்க நாங்கள் இப்போ அங்கால போவோம்.
புள்ளையம்மா வாங்க, நாங்க சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
ஆஹா, அங்கே ஈரம்.
அஸ்விமா இங்கே பாருங்க, இந்த படியோட தான் நிற்கல. இங்கே பாருங்க, இங்கே அதுக்கு அங்கெல்லாம் ஃபுல்லாக ஈரம். எதுக்கு போறீங்க?
காலையில
யானை இல்லையா? எங்க நிக்குது தெரியல அம்மாக்கு. அங்க நிக்குதா? எங்க? ஆ இதான் யானை. அடி ஆ பெரிய யானை என்னய்யா?
பெரிய யானை அம்மா, பெரிய யானை.
யானை பெருசா பாத்தீங்களா?
விளையாட போறேன், நான் விளையாட போறேன். அங்க எனக்கு தண்ணி.
இவ்வளவு தண்ணியா? மழை பெய்தது தானே ஐயா, அதான் இவ்வளவு தண்ணி நிக்குது. நுழம்பு கடிக்குதானே ஐயா? போமே நாங்கள். பிள்ளை அச்சுவாக்கா அங்க அச்சுவாக்கா
ஐயோ
அங்க இங்க அச்சுவா கடை வெளியே விளையாடுற பாப்போம், என்ன விளையாடுறான்னு பாப்போம். அவாக்கு விளையாட்டு என்ன ஈரமா போயிட்டு இல்லாட்டி விளையாட வரலாம். ஈரமா பார்த்தா விழுந்துருவாள். ஆறு ஆட்டத்தை பார்த்தீங்களா? என்ன சுமியா போமா, நுழம்பு கடிக்குது சரியா?
ஓ
என்ன இது நுழம்பு எல்லாம் கடிக்குது. எங்க பாருங்க, என்ன பிள்ளை நுழம்பு கடிக்குது. வாங்க போ.
வாங்க, அங்கே முன்னே யானையை பார்க்கணும்.
ரித்திகையா என்னய்யா
பூக்கா பார்த்தாச்சா?
இங்க வாங்க.
என்ன காட்ட போறீங்க? எங்க என்ன காட்ட போறேன்? என்ன ரித்திகையாக்கு மீனில் தான் கான். எல்லா மீனும் அங்கால ஓடிட்டு ரித்திக். இந்தா நிற்குதாங்க ஒழுங்கு நின்று பாருங்க. இந்தா அந்த தெரியுதா மீன்?
பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க.
எவ்வளோ மீன் நிற்குது. பிடிக்கல அதுக்குள்ள ஊற்ற தண்ணி இது பிடிக்கல. அது
குட்டு மீனாக பிடிச்சாங்க.
ஒரு மீனும் பிடிக்கல. இதுக்கு ஊற்ற தண்ணிங்க. என்ன அஸ்மிதா?
அங்கே பஸ் செருப்பு சப்பாத்தா
ஓ my God, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி.
கழுவுங்க. என்ன எங்கே ஆனால் பார்த்துட்டு காருக்கு காருக்கு வேறு
ஆ நுழம்பு கடிக்குதாமா?
இல்லது
அப்ப
வேறு ஏதாவது விளையாடணும் போல இருக்கு.
எங்கே போய் கழுவுறது?
எங்க போய் விளையாடுறது?
ஆ எங்கே கழுவுறது?
இங்க கழுவே இல்லாதம்மா.
இப்போ அங்கே கழுவுறாங்க.
ஆ அந்த கேண்டில்ல போய் கழுவலான்னு நினைக்கிறேன்.
என்ன
கழுவிட்டு வாங்க போமா, வலிக்கணும்.
அப்படியே சப்பாத்தை கலாட்டி இப்போ சப்பிட்டு போகணும்.
ஓ அப்படியும் செய்யலாம். ரித்திக் நல்லா ரித்திக் ஷூ காட்டுங்க.
ஒரு ஆ கை பாருங்க. அந்த கார் வேற, காரில் அப்படியே தூக்கி
ரைட்,
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கேனேயா. ஆ
நீங்கள் போய் இருந்துட்டு வாங்க காட்டி.
வாங்கிட்டாங்க.
என்ன நான் வர நான் சொன்னேன் உங்களுக்கு அப்போ சொல்லுவேன்.
ஓ பண்ணி தரேன் இல்லைங்க, வேடுவா போய். சத்தம் போடாம இதில் ரெண்டு பாருங்க, இதில் மீன் வரும். அவ்வளோ மீன் இது சத்தம் போட தான் வராது. எங்கே பாருங்க அதுக்குள்ள மீன் எப்படி மீன்?
இந்த வரும் பாருங்க.
ம்
மேல் மதில மேல் மதில
வரலையா? வருதா? சத்தம் போட்டால் வராது. வருதா? இப்படி காய்ச்சி கொண்டே இருந்தா என்னென்னு வரும்? ஆ மசக்குட்டி மசக்குட்டி இந்தா பாருங்க, இந்தா தெரியுதா? இந்தா இருக்கு,
எனக்கு தெரியுது எனக்கு இந்த அந்த வெள்ளை ஆ
தெரியுதா? ரைட், ஓகே வாங்க போவோம். ஓ டிப்பி டிப்பி வண்டி தந்தாச்சு, நாங்கள் வலிக்கிட போகிறோம். மேடம்மா வாங்க வழியில் போவோம்.
அம்மா காட்டு
இந்த ரித்திக் இப்போ பாருங்க, தெரியுதா? நல்லா தெரியுதான்னு பாருங்க. இஞ்சா இதான் மசுக்குட்டி.
என்ன
ஓ இது கட் பட்டா அப்படியே கடிக்கும் தோழலாம். என்னம்மா வாங்க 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 வந்தா கார் வந்துட்டு கார் வந்துட்டு. ஓகே இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு வந்தாங்க ரித்திக்? பூங்காக்கு. இன்றைக்கு உண்மையா என்ன ஒரு சம்பவம்னு சொன்னா மழை விட்டுட்டு ஆனா அங்கால வந்து ஈரம் என்னம்மா ஈரமும் நுழம்பும் அந்த காயாம எல்லாம் கிடந்தது.
ம்
அதெல்லாம் ரித்திக்கும் அஸ்மியும் பெருசா விளையாடையில ஒரு டைனோசர்லையும் அந்த சுத்துற இதுலையும் வந்து விளையாண்டுருப்பேன். அந்த வீடியோ தான் இதுல பாப்பீங்க, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. என்ன அஸ்மி? சி என்ன ரித்திக்? ஓ எல்லாத்துக்கும் ரைட் ஓகே படியா சந்தோஷமா இன்றைக்கு விளையாட விடுவோம்னு பார்த்தா நான் ஒரு கிழமைக்கு போகிறது அங்கே சைட் போகலாமேன்னு சொன்னால் சரியான மழை பெய்தபடி அங்கால காயவே இல்லை. என்ன செய்யறது, ரித்திக் அங்கே கூட்டிட்டு போயிட்டோமே என்றதுக்காண்டி உள்ளுக்க கொண்டே விட்டு ஒரு கொஞ்சம் நேரம் வடிவா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு என்ன ரித்திகையா வந்துட்டோம். இப்போ ஓகே, இப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
வீடியோ முடிச்சுக்கோளுவா.
ஓகே, சொல்லுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தானு.
இந்த வீடியோ முடிச்சுன்னா அம்மா லைக் பண்ணுங்க.
ஆ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அம்மாவை லைக் பண்ணுங்க.
இங்கே பார்த்து சொல்லுங்க.
அம்மாவை லைக் பண்ணட்டாங்கம்மா. ஐயோ ஐயோ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு
மறக்காம பிகேக்கு சப்ஸ்கிரைப் போடுங்க.
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் கயனி ரித்திக்.
தண்ணி.
பாய்.